السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومكروا مكر الله والله خير الماكرين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், ரமலான் முடிந்து முதல் ஜும்மாவிலே இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாடு எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே சென்று கொண்டிருப்பது என்பதை நாம் இப்பொழுது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய விஷயத்திலே நாங்கள் நல்லது செய்கிறோம் என்ற போர்வையிலே இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக வேண்டி நாடாளுமன்றத்திலே பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு நாடகமே அரங்கேறியிருப்பதை நாம் எல்லாம் கண்கூடாக இந்த இரண்டு நாட்களாக பார்த்து வந்திருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நாடாளுமன்றத்திலே தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னதை போன்று ஆடு நனைகிறது என்பதாக ஓநாய் கவலைப்படுகிறது என்பதாக சொன்னாரே, அதுபோல இஸ்லாமியர்கள் கவலைப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் வேதனைப்படுகிறார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் கவலைப்படுகிறோம் என்பதாக இன்றைக்கு பாசிச பாஜக ஆர்எஸ்எஸ் இன்றைக்கு முன்வந்திருக்கிறது என்று சொன்னால், கடந்த கால வரலாற்றை எல்லாம் நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாமே ஏமாற்று வேலைதான். பாபர் மசூதி தொடங்கி இன்று வரை பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். குஜராத் கலவரம், அதற்கு மத்தியிலே சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்கள், முத்தலாக்கினுடைய பிரச்சனைகள், காஷ்மீரினுடைய பிரச்சனைகள், குஜராத்தினுடைய பிரச்சனைகள், மாட்டை வைத்திருந்தால் அந்த மனிதர்களை அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்படி தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வஞ்சத்தையே கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச பயங்கரவாத அரசாங்கம் இஸ்லாமியர்கள் மீது கவலைப்படுகிறதா? ஆசிஃபா என்ற ஒரு சிறுமி, ஆறு வயது சிறுமி கொலை செய்யப்பட்டால், கற்பழித்து கொலை செய்யப்பட்டால், இதே பாசிச பாஜக அரசாங்கம் ஆளக்கூடிய இந்த காலகட்டத்திலே தான். பில்கிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் குஜராத்திலே கற்பழிக்கப்பட்டால் கற்பழிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு வெளியே வந்து விட்டார்கள். அந்த குழந்தையை எடுத்து அப்படியே அடித்து சாகடித்தார் என்பதாக சொல்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் நிரபராதி நிரபராதிகளாக வெளியே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் சொல்ல முடியும். ஆகையால் தான் ஆடு நனைகிறது என்பதாக ஓநாய் கவலைப்பட்டது. இவர்கள் இஸ்லாமியர்கள் கஷ்டப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் சிரமப்படுகிறார்கள் என்ற போர்வையிலே இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி நள்ளிரவு இரண்டு மணியிலே கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இருநூத்தி எண்பத்தி எட்டு நபர்கள் அங்கே வாக்கு செய்து இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை மசோதாவை இன்றைக்கு நிறைவேற்றம் செய்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர்கள் அந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். குறிப்பாக மிகப்பெரிய ஒரு பங்கு திமுக அரசாங்கத்திற்கு இருக்கிறது. பாராளுமன்றத்திலே அத்தனை உறுப்பினர்களும் கர்ஜித்திருக்கிறார்கள். அத்தனை உறுப்பினர்களும் நம்முடைய இஸ்லாமிய ஷரியத் சட்டத்திற்காக வேண்டி, வக்ஃபு சட்டத்திற்காக வேண்டி எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். குர்ஆனுடைய ஆயத்தை எல்லாம் ஓதி இருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள். நாம் நின்று போராட போராட வேண்டிய இடத்திலே அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி நின்று அங்கே களமாடி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு அந்த சட்டத்தை அவர்கள் பாராளுமன்ற மக்களவையிலேயும் நிறைவேற்றி விட்டார்கள். நேற்றைய தினத்திலே மாநிலங்களவையிலையும் என்ன செய்து விட்டார்கள், நிறைவேற்றி விட்டார்கள். சட்டம் நிறைவேறிவிட்டது. இருந்தாலும் கூட நாம் தொடர்ந்து போராட வேண்டிய, தொடர்ந்து களமாட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இதற்காக வேண்டி தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய, தொடர்ந்து அதற்காக வேண்டி தன்னுடைய குரல்களை கொடுக்க கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். என்று சொன்னால், பொதுவாக வக்ஃபு சொத்துக்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டி, இந்த சமுதாயத்திற்காக வேண்டி விட்டு சென்ற சொத்துக்கள், தானமாக கொடுத்த சொத்துக்கள். முன்னோர்கள் எந்த விதமான லாப நோக்கம் இல்லாமல் எல்லோரும் பயன்பெற வேண்டும், எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்காக வேண்டி தானமாக எழுதி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள், தானமாக வக்ஃபு செய்து விட்டு சென்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது, இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய இந்த வக்ஃபு சொத்து என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ரயில்வே துறை, இராணுவத்துறைக்கு அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய இந்த வக்ஃபு துறையினுடைய சொத்து என்பது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்திற்கும் மேலான சொத்துக்கள் இருக்கிறது என்பதாக இன்றைக்கு சொல்லுகிறார்கள். இதனுடைய முதல் குற்றவாளி நாம் தான். அந்த வக்ஃபு சொத்துக்களை சரியான முறையிலே பராமரிக்காமல், அந்த வக்ஃபு சொத்துக்களை முறை முறையான முறையிலே அதை உபயோகப்படுத்தாமல், ஏழைகளுக்கு கொடுக்காமல், அந்த வக்ஃபு சொத்துக்களை எப்படி நாம் கையாளுவது, எப்படி நாம் கையகப்படுத்துவது என்பதாக நமக்கு முன்னால் இருந்தவர்கள் அதை அப்படியே செய்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் இழிப்பு தீங்கு கொண்டிருக்கிறோம். இந்த வக்ஃபு சொத்துக்காக வேண்டி இன்றைக்கு நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கு இந்த பாசிச அரசாங்கம் செய்வதை நாம் எந்த நேரத்திலையும் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க இஸ்லாமியருடைய சம்பந்தப்பட்டது, இஸ்லாமியர்களுக்குரியது. இதிலே நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், நாம் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். அதுதான் வக்ஃபு சொத்துக்கள். அந்த வக்ஃபு சொத்துக்களிலே அரசாங்கம் தலையிட்டு அதிலே வேறு நபர்களை நியமிப்பது, அதிலே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வருவது, அந்த வக்ஃபு சொத்தை யாரெல்லாம் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் ஐந்து வருடங்கள் இஸ்லாமியர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான நிபந்தனைகள். நள்ளிரவிலே இரண்டு மணியிலே இதை இந்த சட்டத்தை பாஸ் செய்திருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, உலகம் முழுக்க இந்த சிந்தனை எல்லா மக்களிடத்திலையும் இருக்கத்தான் செய்கிறது. இஸ்லாமியர்கள் எப்படி வக்ஃபு செய்திருக்கிறார்களோ அதே போல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொத்துக்களை தன்னுடைய சமுதாயத்திற்காக வேண்டி, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டியும் பல பேர்கள் பல விதமான சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றீர்கள் என்று சொன்னால் பல இடங்கள்ல குளங்கள் வெட்டப்பட்டிருக்கும், பல குளங்கள் இருக்கும். காரணம் என்று சொன்னால் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி அங்கே வாழ்ந்த பெரிய பெரிய பணக்காரர்கள் அந்த சொத்துக்களை குளங்களாக வெட்டி அந்த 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 அதை வக்ஃபு செய்திருப்பார்கள். புதுக்கோட்டையினுடைய மிக முக்கியமாக பார்த்தோம் என்று சொன்னால் எம் ஏ எம் ராமசாமி அவர்கள் செட்டியார் அவர்கள் என்ன செய்தார்கள்? மிகப்பெரிய ஒரு சொத்திற்கு சொந்தக்காரர். இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலக கல் பல்கலைக்கழகத்தை அவர் தான் நிறுவியவர். சென்னையில் இருக்கக்கூடிய அந்த குதிரை பந்தயம் இருக்கு பார்த்தீங்களா, கிண்டியில் இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸ், அதனுடைய சொந்தக்காரர் அவர் தான். அவருக்கு வாரிசு இல்லை. அவருடைய வாரிசாக ஏசிபி முத்தையா அவர்களை நியமிக்கிறார். அதில் தான் ஸ்பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு உரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அவங்க தான் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அந்த அந்த உர நிறுவனத்தை அவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர் இறந்து போவதற்கு முன்பாக ஆயிரம் கோடிக்கு மேலான சொத்து, நான் அப்ப சொல்றேன், நான் ஆயிரம் கோடிக்கு மேலான சொத்தை பொதுமக்களுக்காக வேண்டி அவர் எழுதி வைக்கிறார். தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு அதில் எந்த விதமான பங்கும் இல்லை என்பதாக எழுதி வைக்கிறார். இப்படி பல சொத்துக்கள் அவரின் மூலமாக இந்த தமிழ்நாட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளவந்தார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சொத்து நீங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து மகாபலி மகாபலிபுரம் வரைக்கும் போகக்கூடிய இடத்துல ஆளவந்தார் சொத்து என்பதாக இருக்கும். அவர் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர். ஆளவந்தார் சொத்து என்பது அவருடைய அத்தனை சொத்துக்களையும் என்ன செய்கிறார், பொதுமக்களுக்காக வேண்டி எழுதி வைக்கிறார். இன்னைக்கு வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு தர்காவினுடைய பிரச்சனையும் இன்னைக்கு வந்து இந்த போயிட்டு இருக்குன்னு சொன்னா அது ஆளவந்தாருடைய சொத்துல வருது, கட்டுப்பாட்டுல வருது என்பதாக அந்த பிரச்சனை இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்குது, கேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ஆளவந்தாருடைய சொத்துக்கள் எல்லாம் அவர் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர், அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு, பலருடைய பயன்பாட்டிற்கு, அரசாங்க பயன்பாட்டிற்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டை பொறுத்த பொறுத்த மட்டிலே பல்வேறு தமிழர்களை என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தன்னுடைய சொத்துக்களை அவர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள், தானமாக கொடுத்திருக்கிறார்கள், பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, அரசாங்கத்தினுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி. ஏன் நம்முடைய செங்கல்பட்டுல இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜேஸ்வரி காலேஜிலிருந்து நீங்க அப்படியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வேதாச்சலம் முதலியார் அவர்களுடையது. அவருடைய சொத்துக்கள் அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க, தானமாக கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பல பேர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தவங்களும் என்ன செய்யறாங்க, தங்களுடைய சொத்துக்களை வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, எல்லோருடைய பயன்பாட்டிற்காக வேண்டி வந்து இது மாதிரி தானம் செய்யறாங்க. இப்ப இது மாதிரியாக தானம் செய்யக்கூடிய இந்த சொத்துக்கள் எதற்காக வேண்டி தானம் செய்யப்படுகிறதோ, எதற்காக வேண்டி கொடுக்கப்படுகிறதோ அந்த பயன்பாட்டிற்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும். அதான் வக்ஃபு சட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பல சட்டங்கள் அதுல வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். வக்ஃபு சட்டங்கள் அதுல வந்து ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா வக்ஃபு வக்ஃபு நான் இப்ப செய்யல, பின்னாடி இது வக்ஃபு ஆகட்டும் சொல்ல முடியாது. ஒரு பள்ளிவாசலை கட்டுறாரு, பள்ளிவாசல் கட்டி அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி கொண்டு வருகிறார் என்று சொன்னால் உடனடியாக என்ன செய்து விட வேண்டும், அதை வக்ஃபு செய்து விட வேண்டும். இல்ல இப்ப இருக்கட்டும், ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதை நான் என்ன செய்யறேன், வக்ஃபு செய்யறேன், கிடையாது. உடனடியாக வக்ஃபு செய்து விட வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. தன்னுடைய சொந்த இடமாக இருக்க வேண்டும், பிறருடைய இடத்தை என்ன செய்யக்கூடாது, வக்ஃபு செய்யக்கூடாது. அந்த வக்ஃபு செய்யக்கூடிய இடம் அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது நடப்புல வந்து அது ஜாரியாக இருக்க வேண்டும். நடப்புல அந்த சொத்து அவருடைய கையில் இருக்க வேண்டும். பின்னாடி வந்து பேங்க்ல இருக்குது, அங்க இருக்கு, பின்னாடி வரும், அப்படிப்பட்ட சொத்துக்களாகவும் இருக்கக்கூடாது. நடப்புல அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை என்ன செய்யணும்னு சொன்னா அவர் வக்ஃபு செய்யணும். அந்த வக்ஃபு செய்யக்கூடிய அந்த சொத்துக்களை வந்து எல்லா மக்களுக்கும் என்ன செய்யணும், பொதுவாக்கணும். அல்லது ஒரு சேரிட்டிக்காக வேண்டி கொடுக்கிறார் என்று சொன்னால் அதற்காக வேண்டி அதை என்ன செய்யணும்னு சொன்னா ஒப்படைக்கணும். பல்வேறு விதமான சட்டங்கள் இருக்கிறது. அரபு தேசத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, சமீபத்துல வந்து ஒரு கேள்வி.
ஒருவர் தன்னுடைய டாக்ஸியை வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃபு செய்து விடுகிறார். அந்த டாக்ஸி வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி போகிறது. இடையில இவருக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் வந்து அந்த டாக்ஸியை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். இதற்கு அரபு முஃப்திகள் கொடுத்த பதில் என்னவென்று சொன்னால், நீங்கள் வக்ஃபு செய்யும் போதே இந்த டாக்ஸியை நானும் இடையிடையே பயன்படுத்திக் கொள்வேன் என்ற அடிப்படையில் நீங்கள் வக்ஃபு செய்திருந்தீர்கள் என்று சொன்னால் இதை பயன்படுத்தலாம். இல்லை, ஆரம்பத்திலேயே பொதுமக்களுக்காக வேண்டித்தான் என்பதாக நீங்கள் வக்ஃபு செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இதில் கொஞ்சம் கூட பயணம் செய்யக்கூடாது என்பதாக எழுதினார்கள், சொன்னார்கள், சட்டத்தை சொன்னார்கள். இப்படி வக்ஃபுடைய சட்டங்கள் என்பது ரொம்ப மிக முக்கியத்துவமானது, ஒரு சுதந்திரத்தனம் தரக்கூடியது, ஒரு சுதந்திரத்தை தரக்கூடியது. இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அமெண்ட்மெண்ட் பில்லை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருத்தர் இறக்கக்கூடிய தருவாயில ஒரு முஸ்லீம் இருக்கிறார், சக்கராத்துடைய ஆழத்தில் இருக்கிறார் ஒரு முஸ்லீம். அவர் அந்த நேரத்தில் தன்னுடைய சொத்துக்களை வந்து வாய்மொழியாக என்ன செய்கிறார், என்னுடைய இடத்தை வந்து நான் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி, இந்த பொதுமக்களுக்காக வேண்டி, பள்ளிவாசலுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன் என்பதாக வக்ஃபு செய்தால், நம்முடைய இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி இது காலம் வரைக்கும் இப்படித்தான் இருந்தது. மௌத்துடைய நேரத்தில் தான் நமக்கு என்ன செய்யும், சில நல்ல சிந்தனைகள்லாம் வரும். சரிடா போகிறது போகிறோம், ஏதாவது யாருக்காக வேண்டி நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம், பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி விட்டுட்டு போவோம் என்பதாக அந்த சிந்தனைகள் வரும். அந்த நேரத்தில் வந்து இது மாதிரியான வார்த்தைகளை சொல்லி ஒரு வக்ஃபு செய்தால், இன்னைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தம் கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திருத்தத்தின்படி இவர் வாய்மொழியாக சொன்ன இந்த வக்ஃபு ஏற்றுக்கொள்ளப்படாது. இது வந்து அடிப்படை இஸ்லாத்தையே தகர்க்கக்கூடிய, அடிப்படை இஸ்லாமிய வக்ஃபு சட்டத்தையே தகர்க்கக்கூடிய ஒரு முறை. அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம். ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம் என்று சொன்னால், இவங்க வந்து இதை பாஸ் பண்ணி இன்னைக்கு நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. மீண்டும் இதை நடைமுறையில் வரும்போது இது மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். நம்ம எடுத்து எடுப்புல என்ன செஞ்சிட முடியாது, அந்த வக்ஃபு சொத்தை வந்து நம்ம என்ன செஞ்சிட முடியாது, வக்ஃபு செய்திட முடியாது. அடுத்ததாக இது வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதாக அந்த வக்ஃபு செய்த அந்த வாக்கிஃப் இவர்களுடைய இந்த சட்டத்தின் அடிப்படையில நிர்ணயிக்க முடியாது. காலங்கள் எவ்வளோ உருண்டு சென்று விட்டது. நூறு ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வக்ஃபு செய்து செய்யப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. அதற்குரிய ஆவணங்கள் எங்கே? அதெல்லாம் தேட முடியுமா? நம்முடைய சொந்த வீட்டினுடைய ஆவணங்களையே தேட முடியலையே, நம்முடைய சொந்த சொத்துக்களுடைய ஆவணங்களையே தேட முடியலையே. பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி அன்றைக்கு அவர்கள் வாய்மொழியாக சொல்லி சென்ற, அன்றைக்கு அவர்கள் தன்னுடைய தன்னுடன் இருக்கக்கூடிய இடத்தில் சொல்லி சென்ற அந்த சொத்துக்களுக்கு இன்னைக்கு ஆவணங்கள் தேவை. ஆவணங்கள் இருந்தால்தான் அந்த வக்ஃபு சொத்துக்களாக கருத முடியும். இல்லை என்று சொன்னால் மாவட்ட கலெக்டர் அவர்கள் முடிவு செய்தால் அவர்களுடைய உத்தரவினுடைய அடிப்படையில் அது வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை நிர்ணயம் செய்யப்படும். எப்படி தீர்ப்புகள் வரும்? எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும் என்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில முழுக்க முழுக்க இஸ்லாமிய சொத்தை அபகரிப்பதற்காக வேண்டி, இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களை இந்த ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவிற்கும் சேர்த்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த சட்டங்களை எல்லாம் நள்ளிரவிலே என்ன செய்திருக்கிறார்கள், இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலேயும் நிறைவேற்றிருக்கிறார்கள். நல்ல கேள்வியை கேட்டார்கள். எதிர்த்து வாக்களித்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த உறுப்பினர்களும் நல்ல வார்த்தைகளை கேட்டார்கள். தலையில் அடிக்கிற மாதிரி தான் கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு உறுப்பினர்களும் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய விஷயத்துல வந்து அவ்வளவு அழுத்தமான வார்த்தைகளை என்ன செய்திருக்கிறார்கள், அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆ ராசா போன்றவர்கள் எல்லாம் அழுத்தமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். தொல் திருமாவளவன் அழுத்தமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தயாநிதி மாறன், கலா கனிமொழி போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். துரை வைகோ குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி என்ன செய்திருக்கிறார், இது இஸ்லாமியர்களுக்கு இறைவன் பன்மடங்காக கொடுப்பதற்குரிய தானமாக இருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள், இதில் எப்படி நீங்கள் கை வைக்கலாம் என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தையே ஓதி அந்த பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியிலேயும் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய கொடூர குணத்தை காட்டுவதற்காக வேண்டி என்ன செய்திருக்கிறார்கள், அந்த சட்டத்தை இன்றைக்கு பாஸ் செய்திருக்கிறார்கள். இவங்க இஸ்லாமியர்கள் மீதெல்லாம் ஒரு பாசம் நேசம் அதெல்லாம் கிடையாது. இஸ்லாமியர்களை எப்படியாவது ஒடுக்க வேண்டும், உடைய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்பதுதான் உடைய மிகப்பெரிய ஒரு திட்டமே. இல்லை என்று சொன்னால் ஒரு பாரத பிரதமர் காஷ்மீர் ஃபைல்ஸை போய் நீங்க பாருங்கன்னு சொல்லுவாரா? காஷ்மீர் ஃபைல்ஸை போய் நீங்க அத்தனை பேரும் பாருங்க, இது பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இதை போட்டு காட்டணும்னு சொல்லுவாரா அவரு? இது எல்லாரும் பாருங்கன்னு சொல்லுவாரா? இந்த இப்ப சமீபத்தில் வந்து கேரளால வந்து எம்புரான் படம், அந்த எம்புரான் படத்துல வந்து அந்த குஜராத்தினுடைய விஷயங்களை எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருப்பதால் இந்த படத்தை தடை செய்யணும், இந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கும் எவ்வளவு குதிக்கிறாங்க, எங்களுடைய மனது வேதனைப்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள். இது மாதிரி தான் இஸ்லாமியுடைய மனது வேதனைப்பட்டிருக்கும். குஜராத் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இப்ப இந்த படத்திற்கு யார் வந்து ப்ரொடியூசராக இருந்தாரோ அவருடைய வீட்டில் இன்னைக்கு ரைடு காலையில போயிட்டு இருக்கு. கோகுலம் சிட் ஃபண்ட்ஸ் அவர் தான் பெரிய இது விட்டு இருக்கிறாரு. அவர் தான் அந்த எம்புரான் படத்திற்கு வந்து பெரிய வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு காலையிலிருந்து அவர் வீட்டில் என்ன செய்து ரைடு போகுது, ஈடி ரைடு போயிட்டு இருக்கு. இப்ப எப்படிப்பட்ட ஒரு குரு குணத்தை பாருங்கள். தங்களுக்கு எதிராக ஏதாவது விமர்சனங்கள் வைத்தால், தங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்தை பேசினால் உடனடியாக ஈடி ரைடு. அதற்கு பயந்துதான் பல பேர் என்ன செய்யறான், கட்சியை ஆரம்பிச்சுட்டு இருக்கிறான். அந்த ஈடி ரைடுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு சமுதாய நோக்கெல்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க, சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும், இந்த நாட்டு மக்களுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவானுங்க. எதுவும் கிடையாது. எல்லாம் தன்னுடைய நலனுக்காக வேண்டித்தான், தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டித்தான் பலரும் பல விதமான கட்சிகளை ஆரம்பித்துக் கொண்டு கத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னாலும் சில விசிலடிஞ்சால் குச்சி குஞ்சுகள் என்ன செய்றாங்க, போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதற்கு பின்னால் தன்னுடைய கொடிகளை தூக்கி கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, நாம் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப கவனமாக தன்னுடைய காய்களை நகர் நகர்த்த வேண்டிய ஒரு கட்டாய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இனி வரக்கூடிய காலங்கள் நமக்கு யார் சாதகமானவர்கள் பாதகமானவர்கள் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வக்ஃபு சட்டத்துக்கு கேரளால வந்து கத்தோலிக்க கிறிஸ்துவ சபையே வந்து ரொம்ப பக்கபலமா இருந்திருக்கு. அது பெரிய ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய பல பாதிரிமார்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இதுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறார்கள். இப்ப எங்கிருந்து இந்த குரூர குணங்கள்லாம் உருவாகுதுன்னு பாருங்க. நமக்கு எதிரிகள் எங்கே இருக்கிறார்கள் என்பதாக நாம் சிந்திக்க கூட முடியவில்லை. நாமெல்லாம் சக மனிதர்களாக சக உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு மத்தியில் இது மாதிரியான நபர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உருவாகி கொண்டிருக்கிறார்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து இது மாதிரியான நபர்கள் எல்லாம் இல்லை, இது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் இல்லை. அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது அமைதி இல்லா பூங்காவாக சுடுகாடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு மத்தியிலே ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தனக்காக வேண்டி பல ஆயுத பலங்களையும் பல ஆள் பலங்களையும் என்ன செய்து என்ன செய்து கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த வக்ஃபு சட்டத்தை இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள், கையில் எடுத்திருக்கிறார்கள். அன்புமிக்க தமிழ்நாட்டு அரசாங்கம் இன்றைக்கு இருக்க ஆளக்கூடிய அரசாங்கம் இதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கு வழக்கு தொடுப்பதற்காக வேண்டி என்ன செய்திருக்கிறார்கள், முடிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் வக்ஃபு சொத்துக்கள் குறைவு, வட மாநிலங்கள்ல தான் என்ன செய்து வக்ஃபு சொத்துக்கள் அதிகம். ஆனால் அங்கே அவர்கள் குரல் கொடுத்ததை விட இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக என்ன செய்திருக்கிறார்கள், இங்கே ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே நம்முடன் வாழக்கூடிய மக்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நம்முடன் சகோ சகோதரர்களாக வாழக்கூடியவர்கள் என்ன செய்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய தொடர் ஆர்ப்பாட்டங்கள், தொடர் கண்டன பொதுக்கூட்டங்களின் மூலமாகவும் தொடர்ந்து நம்முடைய கருத்துக்களை இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக நாம் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இப்படி நீங்க காலங்காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வக்ஃபு சொத்துக்கள் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்காக வேண்டியும் பொதுமக்களுக்காக வேண்டியும் அவர்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டியும் நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த சொத்துக்கள் ஏராளம் ஏராளமாக இருக்கிறது. அதையெல்லாம் இன்றைக்கு கபலீகரம் செய்வதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு இந்த பாசிச அரசாங்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தடவை நம்ம பள்ளிவாசலுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டோம் என்று சொன்னால் அது கியாமத் நாள் வரைக்கும் அது பள்ளிவாசலுக்குரிய சொத்து தான். ஒரு தடவை மதரசாவிற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டோம் என்று சொன்னால் அது கியாமத் நாள் வரைக்கும் அது மதரசாவிற்குரிய சொத்து தான். அதுல யாரும் என்ன செய்து விட முடியாது, இடையில வந்து எந்த விதமான கருத்தையும் சொல்ல முடியாது, எந்த விதமான மாற்றுதலையும் செய்ய முடியாது. நீங்க மக்கால போனீங்கன்னு சொன்னா மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்கும்.
அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துல வந்து ஒரு கிணறு இன்னைக்கும் இருக்குது, பிஹ்ரே ரூமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிணறு. அந்த கிணறை வந்து யார் வக்ஃபு செய்தார்கள்? அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, வக்ஃபு செஞ்சாங்க. அந்த கிணறுல அந்த கிணறு யாருக்குரியதாக இருந்தது என்று சொன்னால் ஒரு யூதனுக்குரியதாக இருந்தது. அந்த யூதன் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அதிகமாக காசு வாங்கிட்டு என்ன செய்வான், அந்த கிணத்துல இருந்து தண்ணீர் கொடுப்பான். அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த தண்ணீரை காசு கொடுத்து வாங்குவதற்கு சிரமப்பட்டார்கள். அதனால வந்து உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பெரிய பணக்காரங்க, உஸ்மானே கனி என்பதாக சொல்கிறோம், பெரிய பணக்காரர் அவர்கள். அந்த சொத்தை என்ன செய்யணும், விலைக்கு வாங்கி இந்த பொதுமக்களுக்கு வக்ஃபு செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு செஞ்சுட்டாங்க. முடிவு செஞ்சு அந்த யூதன்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி இதை எனக்காக வேண்டி நீங்க விலைக்கு கொடுத்துருங்க என்பதாக கேட்கிறார். அந்த யூதன் சொல்லுகிறான், ஒருபோதும் நான் விலைக்கு கொடுக்க மாட்டேன், எனக்கு நிறைய லாபம் வருகிறது, ஆனால் நான் விலைக்கு கொடுக்க மாட்டேன் என்பதாக ரொம்ப விடாபிடியா இருந்து விடுகிறான். அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அந்த யூதன்கிட்ட கேட்கிறாங்க, சரி பரவாயில்லை, எனக்கு இதனுடைய பாதியை மட்டும் விலைக்கு கொடுங்க, மீதி பாதியை நீங்க வச்சுக்கோங்க என்பதாக பாதியை மட்டும் விலைக்கு வாங்குறாங்க. பாதியை விலைக்கு வாங்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் யூதனுடைய கையில அந்த கிணறு இருக்கும், இன்னொரு மறுநாள் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையில இருக்கும். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மக்களை எல்லாம் கூப்பிட்டு, நீங்க என்னுடைய முறை வரக்கூடிய அந்த நாள்ல வந்து தண்ணி எடுத்துக்கோங்க, அந்த யூதனுடைய நாள் வரும்போது நீங்க எடுக்க வேணாம், ஏன் அவ்வளவு சிரமப்படுறீங்க என்பதாக ஒரு முறை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த முறை வரும்போது மக்கள் எல்லாம் தண்ணீரை எடுத்துக்கொள்வார்கள். அடுத்த நாள் யூதன்ட்ட போய் தண்ணி வாங்குவாங்களா? முதல் நாளே தண்ணி எடுத்துடுறாங்கல்ல, அடுத்த நாள் யூதன்ட்ட போய் தண்ணி வாங்குறது கிடையாது. இப்படியே காலம் போக போக யூதன் நினைச்சா, சரி இது இன்னும் ஒரு பாதி நம்ம வச்சு என்ன செய்ய போறோம், மீறி நம்ம என்ன செஞ்சிருவோம்னு சொன்னா உஸ்மான் அல்லாவுக்கு வித்துருவோம்னு சொல்லிட்டு உஸ்மான் அல்லாவுக்கு மொத்த கிணறையும் விற்கிறாங்க. உஸ்மான் அல்லா மொத்த கிணறையும் வாங்கி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி அது வக்ஃபு செய்தார்கள். இன்றைக்கும் நீங்க விக்கிபீடியால கூட போய் போட்டு பாருங்க, இன்னைக்கு அந்த பிக்ரே ரூமா யாருடைய பெயரிலே வக்ஃபு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னால் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பெயரிலே தான் இன்றைக்கும் வக்ஃபிலே இருக்கிறது. இப்போ அவங்க வக்ஃபு செஞ்சது எப்ப? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக வக்ஃபு செய்த சொத்து இன்றைக்கும் அவருடைய பெயரிலேயே வக்ஃபிலேயே இருக்கிறது. அதே மாதிரி நீங்க மதீனால பாத்தீங்கன்னு சொன்னா, மதீனாவில சுத்தி இருக்கக்கூடிய பல பில்டிங்ல நீங்க போய் பார்த்த, நானும் அதை பார்த்திருக்கேன், நேரடியாக கண்கூடாக பார்த்திருக்கேன். நீங்க பல பில்டிங்ல பாத்தீங்கன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து என்பதாக எழுதப்பட்டிருக்கும். சில பள்ளிவாசல்களில் தொழக்கூடிய அந்த பாக்கியம் கிடைத்தது. ஒரு தனிநபர் ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்திருந்தார் என்று சொன்னால் வக்ஃபுன் அப்துல்லா, இந்த பள்ளிவாசலை யார் செஞ்சிருக்காரு? அப்துல்லா வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செஞ்சிருக்கிறாரு, அவருடைய பெயரை போட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை வக்ஃபு செஞ்சிருக்கிறாரு என்பதாக எழுதியிருக்கிறார்கள். இப்போ பல இடங்கள்ல வந்து ஒரு சொத்தை பள்ளிவாசலுக்காக வேண்டியோ மதரசாவிற்காக வேண்டியோ அல்லது வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டியோ ஒரு தடவை அவர்கள் வக்ஃபு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதுல எந்த விதமான மாற்றத்தையும் கியாமத் நாள் வரை கொண்டு வர முடியாது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தின் மூலமாக ஆவணங்கள் இல்லாத, சரியான முறையான முறையிலே பயன்படுத்தப்படாத, அப்படியே தரிசு நிலங்களாக இருக்கக்கூடிய அஹ், பல இடங்களை இன்றைக்கு கையகப்படுத்துவதற்காக வேண்டி, ஏன் இன்னும் சொல்ல போனால் பல இடங்கள்ல மெயின்ல இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அவர்கள் தன்னுடைய கண்ணை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியுடைய பெரும்பாலான வக்ஃபு சொத்துக்கள் மெயின்ல தான் இருக்குது. ஒவ்வொரு அஹ், மாநிலத்திலையும் ஒவ்வொரு தலைநகரங்களையும் மெயின்ல இருக்கு. அந்த சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்வதற்காக வேண்டி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை வக்ஃபு சட்டமாகவும் நிறைவேற்றி விட்டார்கள். அல்லாஹ் தஆலா தான் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் தொடர்ந்து துவா செய்வோம். அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அல்லது இந்த சட்டத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்ட்ட வந்து தொடர்ந்து துவா செய்வோம். அதற்காக வேண்டி நாம் நாம் வளமையாக செய்யக்கூடிய ஒன்றுதான் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இதெல்லாம் வளமையாக செய்யக்கூடிய ஒன்றுதான். இதையும் நம்ம தொடர்ந்து செய்வோம். அல்லாஹ்ட்ட நம்ம துவாவும் செய்வோம். அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு சரியான ஒரு முடிவை தருவான் என்ற அடிப்படையிலே நாம் காத்திருப்போம். அல்லாஹ் தஆலா எல்லா விதமான உதவிகளையும் நமக்கு செய்வானாக. வாஹிதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.